வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அரண் அந்த அதிகாரத்தில் முதல் குறள், ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சி தர் போற்றுபவர்க்கும் பொருள். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சி தற் போற்றுபவர்க்கும் பொருள். இங்கே பாருங்கள், இந்த அரண் அப்படின்றது வந்து நம்ம பாதுகாப்புக்காக, எதிரிகளிடந்து பாதுகாப்புறது, கொள்ளையடிக்கப்படாமல் அழிக்கப்படாமல், இப்படி நிறைய விஷயத்துக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இதில் அது இன்னும் வந்து விரிவாக சொல்கிறார் பாருங்கள், எப்படி எப்படி பாதுகாப்புன்னு. மூவகை ஆற்றலும் அறிவு, ஆண்மை, பெருமை. இது வந்து ஒரு அரசனுக்கு வந்து இந்த மூன்று ஆற்றலும் உண்டுன்னு நம்ம படிச்சிருக்கோம். இது அறிவு, ஆண்மை, பெருமை. இந்த மூவகை ஆற்றலும் உடையராய், இப்போ அந்த மூன்று ஆற்றலும் ஒருத்தருக்கு வந்து இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த இதை அப்படியே வச்சுட்டு சும்மா இருக்க முடியாது இல்லையா? ஏன்னா அப்படியே இருந்தாங்க அப்படின்னா பகைவர்கள் வந்து இவங்களை வந்து அழிக்க பார்ப்பாங்க. அதனால் இவங்க மற்ற நாட்டு மேலே படையெடுத்து போய் அவங்கள வந்து வென்று வரணும் அப்படின்னு போகிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கும் அரண் வந்து சிறந்தது. இங்கே அரண் பொருள் அப்படிங்கிறது வந்து சிறந்தது அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது பாருங்கள். ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள். ஆற்றுபவர்னால் இதுதான் வினை ஆற்றுபவர். வினைனா இங்கே போர். போர் செய்கிறவங்களுக்கும் அரண் தான் வந்து சிறந்தது. எப்படி? ஏன்னா இவங்க போர் செய்கிறதுக்கு மற்ற நாட்டுக்கு போனாங்க அப்படின்னா இவர்களுடைய உரிமை பொருள், உடைமை பொருள் எல்லாத்தையும் அந்த இதுக்குள்ளே, அந்த அரண்குள்ளே பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இவங்க வெளியில் போகலாம் இல்லைங்களா? அதனால் சரி, இன்னும் அஞ்சு தர் போற்றுபவர்க்கும் பொருள். இப்போது ஒரு அரசன் வந்து இவங்கிட்ட எல்லா ஆற்றலும் இருக்குது, அவன் ஒரு நாட்டு மேலே படையெடுத்து போகிறான் அப்படிங்கும்போது இவனுடைய நாட்டுக்கு இந்த அரண் வந்து பாதுகாப்பு தர்றது யாருக்கு? அவனுடைய குடிமக்களுக்கு, அவனுடைய மனைவி மக்கள் எல்லாத்துக்கும் இந்த அரண் வந்து பாதுகாப்பு தருது. சரி, ஆனால் இந்த அரசன் வந்து இன்னொரு நாட்டு மேலே படையெடுத்து போகிறான் இல்லையா, அந்த நாட்டில் இருக்க அரசன் இவனை வந்து இவன் வலிமையான அரசன், இவனை வந்து எதிர்த்து போரிட முடியாது அப்படிங்கும்போது அவன் அவனை பாதுகாத்து கொள்வதற்கு என்ன பண்ணுவான்? அவனோட தலைநகருக்குள்ளே ஒளிஞ்சிருப்பான் கொஞ்ச நாள், இவனுக்கு அந்த வலிமை வர வரைக்கும். அப்படி அவனை தன்னை பேணி கொள்பவனுக்கும், தன்னை பாதுகாத்து கொள்ளணும் எதிரியிடமிருந்து, ஒரு பகை அரசனிடமிருந்து அப்படின்னு நினைக்கிறவனுக்கும் அரண் தான் சிறந்தது.
அவனுடைய கோட்டையும் வலிமையாக இருந்தால் தானே அவன் அந்த கோட்டைக்குள்ளே இருந்துட்டு இந்த வலிமையான அரசன்கிட்ட வந்து இப்போதைக்கு போர் பண்ணவும் முடியாது, சரணடையவும் முடியாது, அது தன்மான இடம் கொடுக்காது. ஆக கொஞ்ச நாள் மறைவாக இருந்து வலிமையை சேர்த்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவனுக்கும் இந்த அரண் தான் பொருள், அதாவது அரண் தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறார். ஆக இரண்டு வகை அரசர்களுக்கும் போர் அப்படின்னு வந்துட்டால் போர் செய்யணும் அப்படின்னு வலிமை மிகுந்த அரசனுக்கும் அந்த அரசனிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த ரெண்டு பேருக்குமே அரண் தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாரு. ஆக முதல் அதிக முதல் குறள்லேயே அந்த அரணுடைய சிறப்பை வந்து சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.